புளியம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தலைவர் எஸ்.ஆர்.ரங்கநாதன் பதவிக்காலம் பணி நிறைவு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழ்நாட்டில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பதவிக்காலம் ஜனவரி ஐந்தாம் தேதி நிறைவடைந்தது. இதையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரெங்கநாதனின் பதவிக்காலம் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பணி நிறைவு விழா ஊராட்சி செயலாளர் சிவசங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள், தூய்மை பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரெங்கநாதனுக்கு அரசு சார்பில் ஊராட்சி செயலாளர் சிவசங்கர் சந்தன மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். வார்டு உறுப்பினர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரெங்கநாதனுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்து தெரிவித்தனர். வார்டு உறுப்பினர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் டேங்க் ஆபரேட்டர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் ஆகியோருக்கு ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரெங்கநாதன் பணி நிறைவு மற்றும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்து புத்தாடை மற்றும் வெகுமதி வழங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரங்கநாதன் பேசும்போது, நான் பதவி ஏற்று ஐந்து ஆண்டு காலம் முடிவடைகிறது. பதவியேற்ற பிறகு இரண்டு ஆண்டுகளில் கொரோனா காலம் வந்துவிட்டது. அப்போது பொதுமக்களுக்கு கொசு மருந்து அடிப்பது, பிளீச்சிங் பவுடர் தெளிப்பது, சானிட்டர் முகக்கவசம், மருத்துவ முகாம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதில் இரண்டு ஆண்டு காலம் ஓடிவிட்டது. மீதி இருந்த மூன்று ஆண்டு காலத்தில் ஊராட்சிக்கு பல்வேறு வளர்ச்சி பணிகள், சிமெண்ட் சாலை, ஜல்லி சாலை, தார் சாலை, பவர் பிளாக் சாலை, குடியிருப்பு வீடுகள், சாக்கடை கால்வாய் வசதி, அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, தடையில்லா மின்சாரம் கிடைப்பதற்கு டிரான்ஸ்பார்மர் அமைத்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்துள்ளேன். இன்னும் நிறைய செய்ய வேண்டியது உள்ளது. உங்களுக்கு எப்போது உதவிகள் தேவைப்பட்டாலும் என்னை அழைக்கலாம். நான் ஓடோடி வந்து அந்த பணியை செய்து கொடுப்பேன் என்று கூறினார். அப்போது அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு கூடியிருந்த வார்டு உறுப்பினர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள் தேம்பி தேம்பி அழுதனர். இவர்களை பார்த்து தலைவரும் கண் கலங்கி பேசினார். இறுதியாக ஒருவருக்கொருவர் நன்றி தெரிவித்து விடைபெற்று சென்றனர்.
பணித்தள பொறுப்பாளர்களே, பேங்க் ஆப்ரேட்டர்களே, அனைவருக்கும் இருபதில் நான் ஒரு கொடிய நோய் உலகத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கொரோனா காலகட்டம். நான் முடிஞ்சதை ஊர் ஊராக மருந்தடிச்சு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி அனைத்தும் செஞ்சு மக்களை காப்பாற்றுவதற்காக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலம் அதிலே சென்று விட்டது. அது முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு பணியும் என்னால் முடிஞ்சதை இந்த பஞ்சாயத்துக்கு வார்டு மெம்பர் கேட்டது, இன்னும் பொதுமக்கள் கேட்டது அனைத்து வேலைகளையும் செய்திருக்கின்றேன்.